வணக்கம். Viduthalai Rajendran. தமிழ் இந்து நாளேடு திராவிட அரசியல் கட்சிகள் தங்கள் கொள்கைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று ஆலோசனை கூறி ஒரு கட்டுரையை வெளியிட்டிருக்கிறது. தமிழ் தேசியவாதிகள் திராவிட அரசியல் கட்சிகள் மீது வைத்த விமர்சனத்தைப் போலவே இந்த கட்டுரையும் இருக்கிறது. தமிழ் மொழி திராவிட மொழிகளின் மூத்த மொழி என்பதை ஏனைய மாநிலங்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று திராவிட கட்சிகள் வலியுறுத்துவதாக அந்த கட்டுரை கூறுகிறது. அது உண்மை அல்ல. திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்று பெயரில் திராவிடத்தை வைத்துக் கொண்டிருக்கின்ற எந்த அரசியல் கட்சியும் தமிழுக்கு சம உரிமை வேண்டும் என்ற கோரிக்கைகளைத்தான் தங்கள் கட்சியின் திட்டங்களாகவும் தேர்தல் அறிக்கைகளாகவும் வைத்திருக்கின்றனவே தவிர ஏனைய திராவிட மொழிகளில் மூத்த மொழியாக தமிழை ஏற்க வேண்டும் என்று ஒருபோதும் கூறவில்லை. அவர்கள் தமிழ்நாட்டில்தான் தமிழர்களுடைய உரிமைகளுக்காகத்தான் கட்சிகளை நடத்துகிறார்களே தவிர ஏனைய தென்மாநிலங்களுக்கான உரிமைகளுக்காக அவர்கள் பேசவும் இல்லை. மாறாக அவர்களுடைய ஆதிக்கத்தை கண்டித்துதான் கள செயல்பாடுகளை செய்து கொண்டும் இருக்கிறார்கள். திராவிடம் என்ற சொல் ஒன்றுதான் தமிழருடைய ஒட்டுமொத்த உரிமையும் பறித்து விடுகிறதா? இப்படி ஒரு வாதம் பேசப்படுகிறது. திராவிடம் என்ற சொல்லை விட பிராமணியம் என்ற சொல் பார்ப்பனர் அல்லாத மக்களை இழிவுபடுத்துகிற ஒரு சொல்லாக, இரண்டாம் தர குடிமக்களாக அறிவிக்கின்ற ஒரு சொல்லாக இருந்து கொண்டு இருக்கிறது. திராவிடத்தை கண்டிப்பவர்கள் ஏன் பிராமணியத்தை கண்டிக்க மறுக்கிறார்கள் என்பது நமது இரண்டாவது கேள்வி. மூன்றாவது, ஒரு பெயரை மட்டும் வைத்துக்கொண்டு பெயர் ஆராய்ச்சியில் இறங்கிக் கொண்டிருப்பது சரியான வாதமாக இருக்க முடியாது. அப்படியானால் ஆங்கில இந்து ஏடு வருகிறது, தமிழ் இந்து ஏடு வருகிறது. இந்த பெயர்கள் ஒரு மதத்தை குறிக்கின்றன. எனவே இந்த இந்து என்ற ஏடு இந்துக்களுக்காக உள்ள ஏடு என்று நாம் வாதிட முடியுமா? எனவே உள்ளடக்கத்தை பார்க்க வேண்டுமே தவிர பெயரை பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.